ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்பொழுது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஆறு வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கு விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது மேஷம் முதல் ரிஷபம் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த குரு அதிசார பலன்களை பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது கூடியவர் கடந்த மே மாதம் பெயர்ச்சியாகி பன்னெண்டு பன்னெண்டிலே இருந்தார். பன்னெண்டிலே இருந்து நேரடியாக ஆறை பார்த்தார். ஒரு பக்கம் கட்டுக்கடங்காமல் பொருளாதார நலிவு, ஒரு பக்கம் ஏகப்பட்ட செலவுகள், அது தேவையற்ற வீண் விரைய செலவுகளாகவும் இருந்தது, கடன்களாகவும் இருந்தது, போட்டி பொறாமையும் இருந்தது. இப்பொழுது அப்பாடா என்கின்ற மூச்சு விடக்கூடிய அளவிலே வெயிலிலே சென்று வருந்தவன் நிம்மதியான நல்ல மரத்தின் நிழலிலோ அல்லது வீட்டிற்கு வந்து நல்லபடியாக ஏசியை போட்டுக்கொண்டு நிம்மதியாக உட்கார்ந்தார் போல் அவர் பன்னெண்டிலே இருந்து விலகி உங்களுடைய ஜென்ம ராசியில் உச்சமடைவது என்பது அவ்வளவு அவ்வளவு நன்மையும் இளைப்பாறக்கூடிய சந்தர்ப்பத்தை தரக்கூடிய அற்புதமான அமைப்பாகும். இவருடைய சஞ்சாரம் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குறுகிய காலத்தில், அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஆறாம் தேதி வரை எப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறது என்பதையும் கடகராசிக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இப்போது உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். முதலில் அவர் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர், ஆறு ஒன்பது கூடியவர் ஆறுக்கு எட்டிலே மறைவதனால் தற்காலிகமாக ஆறாம் எட்டு கெடுபலங்கள், வம்பு வழக்கு சங்கடங்கள், நோய் நொடி, கடன் தொல்லை என்று எந்தெந்த வகையில் கெட்ட பலன்கள் இருக்கிறதோ அதெல்லாம் உங்களை விட்டு தற்காலிகமாக விலகும். அப்படியே விலகிவிட்டாலும் அதனுடைய ஆதிக்கம், அதனுடைய ப்ரெஷர் நிஜம் நிஜமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே குறையும் என்பதால் நிச்சயமாக நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஒன்பதாம் எட்டு அதிபதி கடந்த காலத்திலே பன்னெண்டிலே இருந்தார். இப்போது ஒன்பதுக்கு ஒன்பதாம் எட்டு அதிபதி ஒன்பதுக்கு ஐந்திலே இருந்து ஒன்பதையே அவர் பார்க்க போகின்றார்.
பாக்யாதிபதி உச்சமடைவதனால் தெய்வ கடாட்சம் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆக உங்களுடைய ராசிக்கு அவர் ஜென்மத்திலே இருந்தாலும், ஒரு சிலர் க ஜென்மத்திலே குரு இருந்தால் ராமர் வனவாசம் என்று சொல்வார்கள். அதெல்லாம் மேம்போக்கான பழமொழி. ஆக பாக்யாதிபதி உங்களுடைய ராசியிலே உச்சமடைவதனால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தந்தையாலும் தந்தையவர்களாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். முதலில் சொன்னது போல ஆறாம் வீட்டிற்கு அவர் எட்டில் மறைவதால் கெட்ட பலன் ஆறாம் வீட்டு கெடுபலன்களை உங்களை விட்டு நிச்சயமாக விலகும். ஆக எல்லா வகையான நன்மைகளும் இந்த கடகராசி குறுகிய காலத்திலே கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது என்பதே உண்மை. அது எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் என்பது உங்கள் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலும் அதற்குண்டான தசாபுத்தியும் சாதகமாக இருந்தால் இந்த குரு அதிசாரமாகி உச்சமடைந்திருப்பதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கட்டாயம் கடகராசிக்காரர்கள் கட்டாயம் அனுபவிப்பார்கள் என்பதே உண்மையாகும். இப்போது அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை பார்க்கலாம். அவர் முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்க இருக்கிறார். இந்த மாதம் கடைசியில் இருபத்தெட்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய செவ்வாயே அங்கே ஆட்சி பெறுவார். அப்பொழுது குரு பகவான் உச்சமடைந்த அவருடைய பார்வை செய்வதனால் மிகப்பெரிய யோகமான கடகராசிக்கு தர்ம கர்மாதி யோகம் பூரணமாக கிடைக்கிறது. ஒன்பது கூடிய குருவும் பத்து கூடிய செவ்வாயும் நேரடியாக பார்ப்பதனால் தர்ம கர்மாதி யோகம் ஐந்தாம் வீட்டிலே இருக்கிறது. இந்த காலத்திலே ஐந்தாம் வீட்டின் மூலமாக என்னென்ன நல்ல பலன்கள் உள்ளதோ அத்தனையும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. குறிப்பாக பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பொருளாதாரம், பட்டம், பதவி, குறிப்பாக எந்த துறையில் இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் உங்கள் துறையில் நீங்கள் வெளி வருவதற்கும் பிரகாசிப்பதற்கும் ஊர் உலகம் முழுக்க ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அத்தனை பேரும் உங்களை பார்த்து பிரமிக்கக்கூடிய அளவிலே இந்த தர்ம கர்மாதி யோகத்தினுடைய பலன் கட்டாயம் உண்டாகும். இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் பலருக்கு திருமண வாழ்க்கை அற்புதமாக அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை அமையும். குழந்தைகள் இளையவர்களாக இருந்தால் படிப்பில் சாதனை புரிவார்கள். திரு தொழிலில் இருந்தால் தொழிலில் கொடி கட்டி பறப்பார்கள். நல்ல வேலை இல்லை என்றால் நல்ல வேலை கட்டாயம் கிடைக்கும். என்னென்ன அதிர்ஷ்டங்கள் ஐந்தாம் வீட்டின் மூலமாக கொட்டி கிடைக்கிறதோ அத்தனை விதமான அதிர்ஷ்டங்களும் கடகராசிக்காரர்களுக்கு அந்த ஐந்தாம் பார்வையால் ஐந்தாம் வீட்டை குரு பார்ப்பதினாலும் அங்கே இருக்கக்கூடிய செவ்வாயினாலும் பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக உண்டு. மற்றொரு விஷயத்தையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரமாக இருந்து இப்போது அவர் வக்கரமாக வக்கரமாக போகின்றார். அந்த வக்கரத்தின் மூலமாக கூடுதலான நன்மைகளே கடகராசிக்கு நிச்சயமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டு என்பதால் உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்து அவருடைய பார்வை ஐந்தாம் வீட்டிற்கும் அதில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் கிடைப்பதனால் அதிர்ஷ்டம் பல வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக அவருடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. கடந்த காலத்தில் ஏழாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்ததால் கணவன் மனைக்குள் உடல் நலிவு உடல் நலிவு சரியில்லை, வைத்திய செலவு, வட்டி செலவு, புரிதல் இல்லை, ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்காமல் ஒரே குடும்பத்தில் இருந்தாலும் சண்டை சச்சரவு, எண்ணற்ற பிரச்சனைகள் இருந்தது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக உங்களை விட்டு விலகும். பிரிந்திருந்த கணவன் மனைகள் ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சி இந்த குறுகிய காலத்தில் நீங்கள் எடுத்தால் கடகராசி ஆண் பெண்ணுக்கு இருவருக்கும் ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டையும் ஏழாம் வீட்டு அதிபதியான சனியும் அவர் சேர்ந்து பார்ப்பதனால் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் கைகூடும், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதால் கணவன் மனைவிக்குள் அத்தனையும் சுபவிரயங்களாகும். நீங்கள் என்ன திட்டம் தீட்டியிருக்கிறீர்களோ அந்த திட்டங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அத்தனை செலவுகளும் வீண் விரிய செலவுகள் அல்லாமல் நிச்சயமாக சுபவிரயங்களாகும் என்பதும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக குருவினுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைப்பதால் ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் சுபவிரயங்களும் கட்டாயம் உண்டு என்பது நீங்கள் தாராளமாக நம்பலாம். அடுத்தபடியாக அவருடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் கிடைப்பதினால் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் கணவன் மனைவிக்குள்ளும் தந்தையாருக்குள்ளும் பூரணமாக உண்டு. தான் வீட்டை தானே அவர் பார்ப்பதினால் சகல விதமான பாக்கியங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் உங்களுக்கு தழுவிக்கொள்ளும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவு வளர்ச்சி கொடு வளர்ச்சியை தரும். எவ்வளவு நாட்களாக பிரிக்க பிரிக்க முடியாத சொத்துக்களும் பிரிக்க பிரிக்க மனமில்லாமல் தள்ளி தள்ளி போன குடும்பங்களில் சொத்துக்களெல்லாம் முறையாக உங்களுக்கு வரக்கூடிய பாகங்களெல்லாம் முறையாக வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பாக்யாதிபதி உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்திருப்பதால் நீண்ட நாட்களாக நீங்கள் புனித யாத்திரைகளுக்கும் புனித நதிகள் நீராடக்கூடிய எண்ணங்கள் இருந்தாலும் ஒரு சில தர்ம பணிகள் செய்ய வேண்டும் என்ற திட்டம் தீட்டியிருந்தாலும் ட்ரஸ்ட்டு போன்ற அமைத்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு சிலர் நினைத்திருந்தால் அப்படிப்பட்ட புனித காரியங்களெல்லாம் மிக மிக எளிமையாக நிறைவேறிவிடும். அதற்குண்டான பொருளாதார வளமும் பலமும் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதே இந்த தற்காலிக குரு அதிசார பயிற்சியின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளும் கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக அனுபவிக்கப் போகின்றார்கள். நிச்சயமாக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த அற்புதமான சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விடாதீர்கள். பாக்யாதிபதி குருவாகி அவர் உச்சமடைந்திருப்பதினால் இந்த காலத்தில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை கொடுங்கள். மகானுடைய ஜீவ சமாதிக்கு சென்றோ புனித நதிகள் நீராடக்கூடியவர்கள் அதற்குண்டான சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு புனித நதிகளில் நீராடுவது, மகானுடைய ஜீவ சமாதியை சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான அதிர்ஷ்டியும் கைமேல் கட்டாயம் கடகராசி ஆண் பெண் இருவருக்கும் வரக்கூடிய அமைப்புகளாகும். குறிப்பாக முன்னோர்களுக்கு தரக்கூடிய தர்ப்பணங்கள் முறையாக மாத தர்ப்பணம், அமாவாசை தர்ப்பணம், அந்த வருட திதி தர்ப்பணத்தை தவறாமல் தாங்கள். அது மிகப்பெரிய பலத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்கள் குலத்தையும் காக்கும் என்பதும் நினைவில் கொள்ளுங்கள். ஆக இந்த கடக குரு தற்காலிக வக்கர அதிசார குரு பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பொருளாதார மேன்மையும் கட்டாயம் தர இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம் கடகராசிக்காரர் ஆண்கள் பெண்கள் இருவருமே.